பொட்டாசியம் சோனைட். அப்படி இந்த பொட்டாசியம் சோனைட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் பொட்டாஸ் சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, சல்ஃபர் இருக்குது. அதாவது முதன்மை நுண்ணூட்டச்சத்துக்களான NPK, அதில் வந்து K மட்டும் பொட்டாஸ் சத்து மட்டும் இந்த பொட்டாசியம் சோனைட் உரத்தில் இருக்குது. இதில் அதிகப்படியாக இரண்டாம் நிலை நுண்ணூட்டச்சத்து பயிர்களுக்கு ரொம்பவே தேவைப்படும். அதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் மற்றும் சல்ஃபர் சத்து இந்த பொட்டாசியம் சோனைட் உரத்தில் இருக்குது. முக்கியமாக இந்த பொட்டாசியம் சோனைட் உரம் வந்து 100% வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர், அதாவது 100% தண்ணியில் நல்லாவே கரையும். இந்த உரத்தை நம்ம ட்ரிப்லையும் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரேயும் கொடுக்கலாம். இல்லாட்டி நம்ம சாயில் அப்ளிகேஷனாகவும் இந்த பொட்டாசியம் சோனைட் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். நம்ம பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரேயிங்கில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம அரை கிலோ வாங்கினாலே போதும். அரை கிலோ வாங்கினாலே நம்ம 10 டேங்க் வரைக்கும் இந்த பொட்டாசியம் சோனைட் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்படி இருக்கிற இந்த பொட்டாசியம் சோனைட் உரத்துடைய விலை என்ன, நம்ம இந்த உரத்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.